அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஹம்பி. கதை ஆசிரியர் முரளி. கதைப்பதிவு டிசம்பர் 31, 2016. அந்த ரயில் வண்டி மைசூரிலிருந்து ஹுப்ளி சென்று கொண்டிருந்தது. முன்னிரவில் புறப்பட்ட வண்டி அடுத்த நாள் காலையில் தான் செல்லும் இடம் சேரும். நானும் எனது மனைவியும் ஒரு அலுவலக நண்பரின் திருமணத்திற்கு சிர்சி சென்று கொண்டிருந்தோம். அலுவலக நண்பர்களிடம் திருமணத்திற்கு செல்வது என்பது ஒரு கடமையாகவே கொண்டிருந்த காலம். அந்த பழக்கத்தினாலோ என்னவோ இன்னும் வேலை ஓய்வு பெற்று பல வருடங்கள் பின்னும் என்னை விட மிக வயது குறைந்தவர்கள் நண்பர்களாக தொடர்கின்றனர். அந்த பழக்கத்தினாலோ என்னவோ இன்னும் வேலை ஓய்வு பெற்று பல வருடங்கள் பின்னும் என்னை விட மிக வயது குறைந்தவர்கள் நண்பர்களாக தொடர்கின்றனர். அதிர்ஷ்டவசமாக மைசூரிலும் ஒரு முன்னாள் அலுவலக நண்பரின் திருமணம். இரண்டையும் இணைத்து கிளம்பியாகிவிட்டது. மனைவியுடன் முதல் கட்ட மைசூர் திருமணம் முடித்து சிர்சியில் நடக்கும் அடுத்த திருமணத்திற்கு ரயில் பயணம். மைசூரிலிருந்து ஹுப்ளி ரயிலில் சென்று அங்கிருந்து சிர்சிக்கு பேருந்து பயணம். ஒரு 3 மணி நேரம் மலைப்பாதைகளினூடே இருக்கும். 2 டயர் வண்டியில் இரவு உணவு அருந்தி எதிரே இருப்பவர்களுடன் நட்பாகி நாம் சிர்சி செல்லும் விஷயமும் காரணமும் பரிமாற அருகில் அமர்ந்து இருந்தவர் மிகவும் நட்பானார். அந்த இளைஞர் தன்னை ஒரு குழந்தை நல மருத்துவர் என அறிமுகம் செய்து கொண்டார். தமிழ்நாட்டிலிருந்து வருகிறீர்களே, ஹம்பி பார்த்ததுண்டா என அவர் வினவ இல்லை என்றேன். அப்பொழுது மணி சுமார் இரவு 9 இருக்கும். ஹம்பி பார்க்காமல் போகக்கூடாது என்று அவர் பிடித்த பிடிவாதம் நான் சரி என்று சொல்லும் வரை தொடர்ந்தது. திருமணத்திற்கு கூடுதல் ஒரு நாள் இருந்தது அவருக்கு சாதகமாக இருந்தது. எதற்கும் கவலைப்படாதீர்கள், நான் எல்லா ஏற்பாடுகளும் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். இந்த வாய்ப்பை தவறவிட்டால் மறுபடியும் நீங்கள் எப்பொழுது இந்த பக்கம் வருவீர்கள்? அவர் வாதத்தில் நியாயம் இருந்தது. ஒத்துக்கொண்டேன். அதிகாலை 4 மணிக்கு ஹரிஹரில் இறங்க வேண்டும் என்றார். அதிகாலை 4 மணிக்கு இறங்க கூட அவரும் இறங்கினார். ரயில் நிலைய வாசலிலே ஹோஸ்பெட் செல்லும் பேருந்தில் அவருடன் ஏற ஹோஸ்பெட்டில் தங்க வேண்டிய நல்ல ஹோட்டலில் முகவரி கூறி பேருந்து நிலையத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்னும் விவரம் கூறினார். ஒரு தொலைபேசி எண் கொடுத்து அதை தொடர்பு கொண்டால் ஹம்பி சுட்டி காட்ட வண்டி அனுப்புவார்கள் என்று சொன்னார். செல்லும் வழியில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் அவர் ஊர் வர எங்கள் பயணம் இனிதாய் தொடர வாழ்த்திய பின் அவரை அழைத்து செல்ல ஒரு கார் காத்திருந்தது. ஹோஸ்பெட்டில் இறங்கி அவர் கூறிய ஹோட்டலுக்கு சென்றோம். மிகவும் வசதியாக இருந்தது. குளித்து டிபன் சாப்பிட்டு அவர் கொடுத்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டபோது எங்களை சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்டு மதிய உணவு முடித்து காத்திருக்க சொன்னார்கள். பகல் 1 மணிக்கு வண்டி வரும் என்றார்கள். 1 மணி ஒருவர் வந்து எங்களை அழைத்தார். ஒரு காரில் ஓட்டுநர் கூட வந்தவர் வழிகாட்டி ஹம்பி முழுவதும் சுற்றி காட்டியவர் ஒவ்வொரு இடத்தையும் விளக்கினார். எங்கள் இருவரையும் ஒரு VIP போல் நடத்தினார். ஒரு இடம் விடாமல் காண்பித்தார். அந்த வாகனத்தை அனுப்பியவர் ஒரு பிரபல இருசக்கர வாகன விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் என அறிந்தேன். சுற்றி பார்த்த பின் அவரிடம் அழைத்து வர சொன்னதாகவும் கூறினார் வழிகாட்டி. சுமார் மாலை 7 மணிக்கு அவர் அலுவலகத்தில் முன்காரில் காத்திருக்க அலுவல் காரணமாக பார்க்க முடியவில்லை என்றும் எங்களை ஹோட்டலில் விட்டு விடும்படி கூறிவிட்டார். வழிகாட்டியிடம் நான் கொடுக்க வேண்டிய தொகை பற்றி வினவ எந்த காசும் வாங்கக்கூடாது என உத்தரவு என்றார். எவ்வளவு முறை முயன்றும் அவர்களை அதற்கு பின் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அந்த குழந்தை மருத்துவரும் எந்த தொடர்பு தகவல்களும் விட்டு செல்லவில்லை. ஹம்பி என்ற ஒரு சொல் எனக்கு ஹோயசால மன்னர்களின் இடிபாடான ஹம்பியை மட்டும் நினைவு கொண்டு வருவதில்லை, அந்த நல்ல உள்ளங்களையும் தான்.